தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பள்ளியிலையும் சென்று எழுபது வகையான பிரச்சனைகளை என்னென்ன இருக்குது அப்படின்னு உள்வாங்கி அதற்கு தீர்வு காணக்கூடிய வகையில் ஒரு அறிக்கையை தயாரித்து தமிழக முதல்வரிடம் ஒப்படைச்சிருக்கிறார். என்ன மாதிரியான விஷயங்களை உள்வாங்கப்பட்டிருக்கிறது, என்ன திட்டங்களை வந்து இங்கே நடைமுறைப்படுத்த இருக்கிறாங்க அப்படின்னு பேசுவதற்காக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நம்மிடம் இருக்கிறார். அவரோட பேசலாம். சார் வணக்கம். சார் சார் நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரையும் இருக்கக்கூடிய தொகுதிக்கு ஒரு பள்ளி என்று தேர்வு செய்து போய் நேரடியாக களத்தில் ஆய்வு பண்ணியிருக்கீங்க. என்ன மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் உள்வாங்கியிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ நவீன கல்விக் கொள்கையை உருவாக்கின மெக்காலே எந்த பள்ளிக்கூடத்தில் தங்கியிருந்து அதை உருவாக்குனாரோ அந்த பள்ளிக்கூடத்தை போய் பார்த்துட்டு வர மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஐயா எந்த பள்ளிக்கூடத்தில் படித்தாரோ அந்த ஸ்கூலில் பார்க்குற ஒரு வாய்ப்பு. முத்தமிழர் கலைஞர், பேரறிஞர் அண்ணா, நம்முடைய பேராசிரியர் அன்பழகன், இவங்கெல்லாம் படித்த பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் நாங்கள் போகும் பொழுது அதை போய் பார்த்துட்டு அங்கே ஆய்வு செய்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது. இது விஷயமா நிறையா தெரிஞ்சுக்க முடிந்தது. இதை தெரிஞ்சுக்கும் பொழுது தான் நான் ஒரு புது திட்டத்தை எங்களுடைய ஆஃபீஸர்ஸ் உட்காந்து பேசும்போது என்னால் கனெக்ட் பண்ணி பேச முடியும் என்னால். ஸோ இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை தந்ததாக ஒரு பயணமாகத்தான் இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி பயணத்தை நான் பார்க்கிறேன்.
நிறைய அனுபவத்தை கொடுத்ததுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இன்னும் ஒரு சில பல்க பள்ளிகளில் வந்து கட்டமைப்பு இன்னும் சரியாக இல்லை அப்படின்னு ஒரு பார்வை இருக்கிறது. பொதுவாக வந்து பெண் பிள்ளைகள் வந்து கழிவறைகளுக்கு போய் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய இடங்கள் அந்ததுக்கான கட்டமைப்பை இன்னும் முழுமையாக நம்ம பூர்த்தி செஞ்சுருக்கோமா? அதை
சட்டமன்றத்தில் இருக்கிற எல்லா எம்எல்ஏஸும் கேட்கறது ரெண்டே ரெண்டு விஷயம். ஒன்று, எங்களுக்கு புதுசாக கட்டிடம் கட்டித்தாங்க. இன்னொன்று, எங்களுடைய பள்ளிக்கூடத்தை தரம் உயர்த்தி தாருங்கள் அப்படிங்கிறது கேள்வி கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வரும்பொழுது இன்றைக்கு எங்களுடைய இலக்கு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் அட்லீஸ்ட் இந்த பதினெட்டாயிரம் வகுப்பறைகளை கட்டி முடிச்சிடணும். நீங்கள் கேட்க சொல்கிற மாதிரியான கழிவறைகள் இந்த மாதிரி ஆய்வுகள் கட்ட வேண்டும்.
நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலையும் போய்ட்டு ஒரு ஒரு பள்ளியில் ஆய்வு செய்யும்போது நடுநிலைப்பள்ளி, தொடக்கப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி இப்படி ஆசிரியர் பற்றாக்குறையை நீங்கள் கவனத்தில் வச்சுருப்பீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் நிறைய ஆசிரியர்கள் ஓய்வு பெற இருக்கிறதாக நமக்கு தகவல் வருது. இந்த விஷயத்தை நம்ம எப்படி நம்ம துறை ரீதியாக சரி செய்ய போகிறோம்?
இப்போ நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் பொறுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்துக்குள்ளாக ஒரு பத்தொம்போதாயிரம் ஆசிரியர்களை நாம் வந்து ரெக்ரூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதில் ஆல்மோஸ்ட் எங்களோட ஸ்கூல் டீச்சர்ஸ் இருப்பாங்க, பேராசிரியர்கள், காலேஜ் சார்ந்த எல்லாமே இருக்கிறார்கள். இதில் இப்போ உதாரணத்துக்கு இப்போ கூட பார்த்திங்கன்னா ஒரு மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பிடி அசிஸ்டன்ஸுக்கான எக்ஸாம்ஸ் நாங்கள் முடிச்சிட்டோம். சம்டைம்ஸ் ஏதாச்சும் ஒரு வழக்குகள் நீதிமன்றத்து சார்பாக இப்போ குறிப்பாக இப்போ நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு ஒரு ரெண்டு சதவீதம் அதில் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது இது வழக்குகள் போது நின்றுது அந்த இடத்துல. இப்போ எங்களை பொறுத்தவரைக்கும் நாங்கள் வந்து தேர்வு நடத்தி முடிச்சிட்டோம், அவங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு, அவனுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க போகும்போது இப்படி மாண்புமை பொருந்து நீதிமன்றத்துலேருந்து ஒரு ஒரு தீர்ப்பு வந்து கொஞ்சம் நிறுத்துங்கன்னு சொல்கிறாங்கன்னா அது எங்களுக்கு அப்படியே ஸ்டாக்னேட் ஆகிட்டு நின்றுது அந்த இடத்துல. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ப்ராசஸாக, நார்மல் ப்ராசஸாக எங்களோட டிஆர்பி மூலமாக ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் நடந்துகிட்டே இருந்துச்சுன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்கிற மாதிரியான அந்த பத்தொம்போதாயிரம் பேருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கா காத்திருக்க வேணாம். அடுத்த ஆண்டு இறுதிக்குள்ளாரவே அனைத்தையுமே நம்மளால் தேர்ந்தெடுத்துட முடியுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
ஒரு பக்கம் வளர்ச்சி, ஒரு பக்கம் திட்டங்கள் அதிகமாக கொண்டு வர்றீங்க, ஒரு பக்கம் ஆசிரியர் பற்றாக்குறை, இதுவெல்லாம் வரக்கூடிய விமர்சனங்கள்லாம் எப்படி நீங்கள் எதிர்கொள்கிறீங்க?
சரி, பள்ளிக்கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் நான் இந்த மூன்றரை வருஷத்துக்கு மேலாக நிறையா பார்த்துட்டோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் வந்து மே மாதம் ஏழாம் தேதி நான் அமைச்சராக பொறுப்பேற்றதுன்னு சொல்கிறேன். நான் ஆய்வு பணிகளை மேற்கொண்டதுலேயும் சரி, இல்லம் தேடி கல்வின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்கப்பா வெரி ஃபஸ்ட் டைம் இந்தியாவிலே. இதை மற்ற மாநிலங்களும் மிகப்பெரிய பொருளாதார நிபுணர்கள்லாம் சொன்ன கருத்துக்களை இதை தயவுசெய்து மற்ற மாநிலங்களும் இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். படிக்கும்போதுக்கு அந்த லேர்னிங் கேப்ஸ் வந்து இன்றைக்கி வந்து இது குறைக்குது என்று சொன்னதுலேருந்து நான் சொல்கிறேன். நான் பள்ளிக்கல்வித்துறை காலம்பரை நாங்கள் வந்து மகிழ்ச்சியாக இருப்போம், மதியம் பெருமையோடு இருப்போம், மாலை நேரத்தில் புலங்காயுத உணர்வோடு இருப்போம், இரவு நேரத்தில் திட்டு வாங்கிட்டு இருப்போம் எங்கேயாச்சும். இப்படியெல்லாம் கலந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டு தான் எங்கள் டிபார்ட்மெண்ட்.
தமிழ்நாட்டில் பட்ஜெட்லேயே நம்ம துறைக்கு தான் அதிகமான நிதி ஒதுக்குறாங்க. அப்படி இருந்தும் மத்திய அரசுலேருந்து கொடுக்கக்கூடிய நிதியை பெற்று நம்ம தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை வந்து கொண்டு வரோம். ஆனால் சமீபத்தில் இப்போ நமக்கு வந்து நிதி மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதி வந்து சரியாக கொடுக்கல அப்படின்னு கூடாது. இப்போ நிதி வந்துருச்சா?
நீங்கள் சொல்கிறது correct. Very first time two thousand twenty one to twenty two பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் கோடியில் ஆரம்பித்து பிறகு முப்பத்தி ஆறாயிரம் கோடி, நாற்பதாயிரம் கோடி, இப்போ நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் இன்றைக்கி வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்கோம். வேளாண் துறையை காட்டிலும் அதிகப்படியான நிதின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய துறை சார்ந்தான். கிட்டத்தட்ட கடந்த ஆண்டு நமக்கு அவங்களுடைய பங்கீடு வந்து கடைசி தவணையிலே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு இரநூத்தி நாற்பத்தொம்பது கோடியை நிறுத்திட்டாங்க. இது இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இந்த வருஷத்துக்கு வர வேண்டிய ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினேழு கோடி ரூபாய் என்று வரும்பொழுது முழுமையாக தராமல் அது மறுக்கிறார்கள். சரி, ஏன் தரல அப்படிங்கிறதுக்காக நானும் எங்களுடைய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் நேரடியாக நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே நம்முடைய மாண்புமிகு யூனியன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதானோட இல்லத்திலே போய் போய் நாங்கள் சந்திச்சோம். நாங்கள் பேசும்பொழுது அவர் இந்த மொழி கொள்கையில் அந்த இருமொழி கொள்கை நாங்கள் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கோம் இல்லையா, ஏன் அதில் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்க? நானுமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு நான் ஹிந்தி ஸ்டேட்லேருந்து தான் வந்திருக்கேன். நான் ஓ நான் வந்து ஒடிசா மாநிலத்தை சார்ந்தவன் தான். ஏன் இதில் வந்து இவ்வளோ ஸ்டபனாக இருக்கீங்க? அப்போ நான் சொன்னேன், எங்களுடைய ஸ்டேட்டோட சென்டிமெண்ட்டுன்னு சில இது இருக்குது. எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் ஏதாச்சும் பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தால் பரவாயில்ல, எங்களோட ஸ்டேட் பெர்ஃபார்ம் பண்ணுது. த்ரூஅவுட் இந்தியாவில் வந்து நாங்கள் இவ்வளோ என்ரோல்மெண்ட் ரேஷியோ நாங்கள் கொடுத்துருக்கோம். நாங்கள் ஏன் அவங்க சமக்ர சிக்ஷா சார்ந்திருக்கின்ற ஒரு டுவெண்ட்டி ஆப்ஜெக்ட்ஸ் வச்சுருக்காங்க. அதில் அந்த அப்ஜெக்டிவ்லேயே பார்த்தீங்கன்னா கேரளாக்கு அடுத்ததாக நாங்கள் வந்து பதினெட்டு வந்து நாங்கள் வந்து பூர்த்தி செஞ்சு நாங்கள் நம்பர் ஒனில் இருக்கோம். நாங்கள்
மும்மொழி கொள்கைன்னு சொல்கிறாங்க. அதில் நம்ம விருப்பம் விருப்பப்பட்ட பாடத்தை எடுத்துக்கிறாங்கன்னு அவங்க வந்து பிரதானமாக சொல்கிறேன்னு அவங்க சொல்கிறாங்க. அது ஏற்றுக்கிற விஷயத்தில்
சரி, நான் எதாவது என்ன சொல்கிறேன்னா, ஏன் ரெண்டுக்கு ஏன் ரெண்டு மொழி மூணு மொழி ஆறு மொழி படிங்க, பத்து மொழி கூட படிங்க, நான் வேணாம்னு சொல்லி நான். ஆனால் நம்முடைய பிள்ளைகளுக்கு புரியக்கூடியது ஒன்று தாய்மொழி, மற்றொன்று ஆங்கிலம். இது ரிசோர்ஸை பாருங்கள். நீங்கள் இப்போ நிறையா ஸ்கூல்ஸ் இருக்குது. ஒரே ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரே ஒரு பையன் நான் வந்து ஜெர்மன் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா அந்த ஒரு பையனுக்காக நான் ஒரு டீச்சர் நான் கொண்டு வர மாதிரி இருக்கேன். நான் இந்த இந்த மாதிரி சுற்றி வரும் பொழுது இது சரி ஒட்டுமொத்தமாக இத்தனை ஆண்டு காலம் என்ன பண்ணிருக்காங்க? சரி, பேர் அண்ணா என்ன ஃபஸ்ட்டு கொண்டு வந்திருக்காரு அவர். ஸோ அந்த இருமொழி கொள்கை இருமொழி கொள்கை அவரே கொண்டு வந்திருக்காருன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு அறிஞர் வந்து ப்ரொப்போஸ் பண்ணி இன்றைக்கி வந்திருக்காது. இதை காலங்காலமாக நம்ம பின்ப பின்பற்றிக்கிட்டே வந்துருக்கோம் நம்ம. அப்படி வரும்பொழுது இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு உலக அளவில் இன்றைக்கி போய் சேர்ந்திருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய பிள்ளைகள் தான் அதிகமாக சேர்ந்திருக்காங்க. ஸோ எங்களுக்கு இந்த இதில் போதும், எங்களுக்கு தமிழையும் ஆங்கிலத்திலையும் படித்தாலே போதுங்கிற அளவிற்கான ஒரு இதை தான் நாங்கள் வந்து வலியுறுத்துறோம். நாங்கள்
அடுத்தடுத்து நம்ம வந்து நீங்கள் நேராக பள்ளிக்கு போயிட்டு ஆய்வு பண்ணும்போது காலனி அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்கள் போய் அதை பெயிண்டால் வந்து அடிச்சிங்க. என்ன உணர்வு அங்கே தந்துச்சு உங்களுக்கு?
என்னென்னா அந்த நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு பகுதியில் இருக்கின்ற ஒரு பள்ளிக்கூடத்திற்கு ஹரிஜன் காலனி அப்படின்னு இருக்குது. அதாவது தொடக்க பள்ளியெல்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த ஏரியா பேர் வந்து ஹரிஜன் காலனி அப்படின்னு போட்டிருந்துச்சு. சார் இது நம்ம அவங்க கோர்ட் வந்து இப்போ வந்து அதை எடுத்துன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சார். அதுக்கு பதில் நாமக்கல் கிழக்கு அப்படின்னு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. அதை பார்த்தோன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு உணர்வு. கரெக்டாக அன்னைக்குன்னு பார்த்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஆர்டர் காப்பி வந்து அடுத்த நாள் எனக்கு வந்து ஈரோடு மாவட்டத்தில் வந்து மாணவரணி சார்பாக ஜென்ரல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு முன்னாடி வந்து ஒரு பேசுகிற ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. ஸோ அதை முடிச்சுட்டு போகும்பொழுது சரி அது இங்கே தானே இருக்குது, அந்த வேலை தானே இருக்குது இங்கேருந்து, ஏன்னா நான் அங்கேருந்து முடிச்சு நான் நேராக திருச்சி தான் போகிறேன். சரி வாங்க வண்டி அங்கே விடுங்க, நம்மளே போய் நேராக அதுக்கான ஒரு முயற்சியை பண்ணோம், ஒரு விழிப்புணர்வு வரட்டும் எல்லாத்திற்கும் என்று சொல்கிறதுக்காக அதை நாங்கள் போனோம். நாங்கள் அதனால தான் அங்கே வந்து டக்குனு உடனடியாக எங்களுடைய டீச்சர்ஸ் மூலமாக வந்து அந்த பெயிண்ட் அடித்து அழித்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னமும் இப்போ தென்காசி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்னமும் சில ஸ்கூல்ஸ் இருக்குது. இது not only Tenkasi, sometimes தமிழ்நாட்டில் எங்கே வேணால் இருக்கலாம். அதனால் இப்போ நான் எங்களோட செக்ரட்டரிஸ்ட் என்ன சொல்லியிருக்கேன்னா, ஒரு காமன் ஜீவை போட்டு இந்த ஹரிஜன் அப்படிங்கிற வார்த்தை, காலனிங்கிற வார்த்தை எங்கெங்கெல்லாம் இருக்கின்றதோ அதெல்லாம் மாற்றப்பட வேண்டும், இமிடியேட்டாக பண்ணுங்கன்னு இப்போ அதுக்கான ப்ராசஸ் நடந்துகிட்ருக்குது. நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் அங்கே இருக்கின்றவங்க, அங்கே கழிவறையை சுத்தம் பண்ணுறவங்க முதற்கொண்டு எல்லாம் சேர்ந்தாதான் ஒரு பள்ளிக்கூடம் அப்படிங்கிறத வந்து நாங்கள் உணர்ந்த காரணத்தில் இப்போ எல்லாத்தோட கருத்துக்களையும் ஒரு டீச்சர்கிட்ட நின்று நான் பேசும்பொழுது என்ன ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நான் பேசணும், அதே போன்று தான் கழிவறையை சுத்தம் பண்ணிவிட்டு அந்த ஊழியர் வெளில வந்தாங்க அவங்களே நிற்க வச்சு இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட நின்று பேசிட்டு வர. ஸோ இந்த எல்லா கருத்துக்களும் தான் எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நான் நம்புவேன் என்று முதலமைச்சர் நான் சொன்னேன்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை மற்ற மாநிலங்கள் வந்து ஒரு சில ஸ்கீமை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அது பள்ளி கல்வித்துறையில் நிறைய விஷயங்கள் வந்து மற்ற மாநிலமும் பின்பற்றப்படுறாங்க. நீங்கள் தொடர்ந்து ஒரு நான்காண்டு காலமாக இந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கீங்க. உங்களுக்கு மனதளவில் எனக்கு இந்த திட்டம் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு, இதை நான் கொண்டு வந்து ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு எந்த திட்டத்தை சொல்லுவீங்க?
டிபார்ட்மெண்ட் சார்ந்து நாங்கள் கொண்டு வந்ததையும் காட்டிலும் அஸ் அ பயனாளி ஆஃப் the department, அதாவது பெனிஃபிஷியரி ஆஃப் the department அப்படின்னு பார்க்கும் பொழுது மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கின்ற காலை உணவு திட்டம் இது இது எங்கேயுமே நடைமுறைப்படுத்தாத ஒரு திட்டம். இந்தியாவில் மட்டும் இல்லை, இது வெளிநாடுகளிலும் இன்றைக்கி வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு திட்டமாக பார்க்கின்றேன். மனசுக்கு மிக மிகவும் திருப்தியான திட்டம். ஏன்னா இன்னும் என்னால் மறக்க முடியாது, தொகுதி மக்களாமே பாராட்டினாங்க அப்படின்னு சொல்லும்போது தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்ன வார்த்தை, அரசாங்கத்தின் சார்பாக எத்தனையோ திட்டம் நான் கொண்டு வந்திருக்கேன் என்று சொன்னாலும் என்னுடைய இதயத்திற்கு எனக்கு திருப்தியான திட்டமாக இந்த காலை உணவு வழங்குகிற திட்டத்தை நான் பார்க்குறேன் அப்படின்னு அவங்க சொன்னது உள்ளபடியே என்னால் மறக்க முடியாது. இந்த திட்டம் என்பது நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு அரசாங்கத்துடைய வெற்றி வெற்றி நாங்கள் சொல்கிறோம்.